வணக்கம். Zero Limits புத்தகத்தை பத்தி நாம ஏற்கனவே ஒரு முழு உரையாடல் பண்ணியிருந்தோம்.
ஆமா.
அதுக்கப்புறம் உங்களில் நிறைய பேர் இன்னும் ஆழமா பேசணும்னு கேட்டிருந்தீங்க.
ஆமா, அதுக்கு நிறைய வரவேற்பு இருந்தது.
உங்களுக்காகத்தான் இந்த ஸ்பெஷல் உரையாடல். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஹவாய் தீவுகளோட ஒரு பழமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை. பெயர் ஹோ ஓபோனோபோனோ.
ஜோ விட்டல் எழுதின Zero Limits புத்தகத்திலிருந்து டாக்டர் ஹியூ லென் என்கிற ஒரு மர்மமான மனிதரை சுத்தி நடக்கிற கதை இது.
ஆமா, ஒரு மனநல மருத்துவமனையில இருந்த கைதிகளை அவங்கள நேர்ல பார்க்காமலே அவங்க ஃபைல்ஸ் மட்டும் வச்சு குணப்படுத்தினார்னு சொன்னா நம்ப முடியுதா?
அதுதான் இந்த கதையோட ஆரம்பமே.
வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
வணக்கம். ஆமா, நீங்க சொன்ன மாதிரி ஒருத்தரை நேர்ல பார்க்காமலே ஒரு வார்டு ஃபுல்லா இருந்த மனநல கைதிகளை குணப்படுத்தினாருன்னு சொன்னா இது ஏதோ மாயாஜால மாதிரி தான் தோணும்.
ஆனா இது அது இல்ல.
நிச்சயமா இல்ல. இது வெறும் பாசிட்டிவ் திங்கிங் கூட இல்ல. இது பொறுப்பு, நம்மளோட எண்ணங்கள் ஏன் நம்மளோட யதார்த்தம்னு நாம நினைக்கிறதையே கேள்வி கேட்கிற ஒரு தத்துவம்.
சரி, அப்போ இதுல இருக்கிற கருத்துக்கள் என்ன, அது நம்ம மனசுல என்னென்ன கேள்விகளை எழுப்புதுன்னு தான் நம்ம இன்னைக்கு அலச போறோம்.
கண்டிப்பா.
Zero Limits புத்தகத்தோட ஆசிரியர் ஜோ விட்டாலேயோட அனுபவத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம். அவர் தான் முதல்ல டாக்டர் ஹியூ லென்ன பார்க்க ஒரு கருத்தரங்கத்துக்கு போறாரு. அவர் மனசுல ஒரு பெரிய ஆன்மீக குரு, ஒரு ஞானி மாதிரி ஒருத்தர் எதிர்பார்த்து போறாரு. ஆனா அங்க பார்த்தா ரொம்ப சாதாரணமா ஒரு பேஸ்பால் கேப், ஸ்னீக்கர்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஒருத்தர் உட்கார்ந்திருக்காரு. அவர்தான் டாக்டர் ஹியூலன்.
முதல் பார்வையிலேயே ஒரு சின்ன ஏமாற்றம் இல்லையா?
ஆமா, ஒரு ஏமாற்றம்.
அந்த ஏமாற்றம் தான் இந்த முறையை புரிஞ்சுக்கிறதுக்கான முதல் படினே சொல்லலாம். நாம எல்லாத்துக்கும் ஒரு பிம்பம் வச்சிருக்கோம். ஒரு ஹீலர்னா இப்படிதான் இருக்கணும்னு. ஹோஓபோனோபோனோ அந்த பிம்பத்தை தான் முதல்ல உடைக்குது.
சரி.
கருத்தரங்க ஆரம்பிச்சதும் டாக்டர் ஹியூலன் ஒரு சிம்பிளான கேள்வி கேட்கிறாரு. உங்க கம்ப்யூட்டர்ல இருந்து ஒரு ஃபைலை டெலீட் பண்ணா அது எங்க போகும்?
அது ரீசைக்கிள் பின்னுக்கு போகும். உடனே நிரந்தரமா அழியாது.
கரெக்ட். அது இன்னும் கம்ப்யூட்டரோட மெமரியில தான் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
ஆமா,
சரியா சொன்னீங்க. டாக்டர் ஹியூலன் அதையே தான் சொல்றாரு. நம்ம நினைவுகளும் அப்படிதான். நம்ம மறந்ததா நினைக்கிற வலிகள், கோபங்கள், கஷ்டங்கள் எல்லாமே நம்ம ஆழ்மனங்கிற ரீசைக்கிள் பின்ல தான் இருக்கு.
ஓகே.
அது சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும்போது திரும்ப திரும்ப நம்ம வாழ்க்கையில பிரச்சனைகளா வெளியே விழுது. அவர் சொல்றாரு, நாம வாழ்றதுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒன்னு, இந்த நினைவுகளோட அடிப்படையில வாழ்றது. அதாவது ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ண ஒரு ப்ரோக்ராம திருப்பி திருப்பி ஓட்டுற மாதிரி.
அப்போ ரெண்டாவது வழி உள்ளுணர்வு, அதாவது இன்ஸ்பிரேஷன் அடிப்படையில வாழ்றது.
ரெண்டாவது வழி
இது தெய்வீகத்துக்கிட்ட இருந்து நேரடியா வர்ற ஒரு வழிகாட்டுதல். புரியுது.
ஆமா.
ஆனா இந்த பழைய நினைவுகளுங்கிற சத்தம் நம்ம மனசுல அதிகமா இருக்கும்போது அந்த உள்ளுணர்வின் மெல்லிய குரல் நமக்கு கேக்குறதில்ல.
அதனால அந்த உள்ளுணர்வை கேட்கணும்னா முதல்ல இந்த நினைவுகளுங்கிற குப்பைய நம்ம க்ளீன் பண்ணணும். அப்படி எல்லாத்தையும் சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் வர்ற ஒரு நிலை தான் பூஜ்ய நிலை அல்லது ஜீரோ ஸ்டேட்.
Zero state.
ஆமா. அங்க பழைய ப்ரோக்ராம்ஸ் இல்ல, எந்த கட்டுப்பாடும் இல்ல, தெய்வீகம் மட்டும்தான் இருக்கு.
ஓகே, இந்த கருத்து கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. நினைவுகளை சுத்தப்படுத்துறது. ஆனா அது எப்படி பண்றது? அதுதான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி.
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதுக்கான முறை ரொம்ப ரொம்ப எளிமையானது.
அப்படியா?
ஆமா. டாக்டர் ஹியூலன் நாலே நாலு வாக்கியங்களை தான் திரும்ப திரும்ப பயன்படுத்த சொல்றாரு. அது நமக்குள்ள இருக்கிற தெய்வீகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லணும்.
என்ன வாக்கியங்கள் அது? நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை மன்னிக்கவும், நன்றி. அவ்வளவுதான்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இதுதான் அந்த மனநல மருத்துவமனையை குணப்படுத்தின முறையா? நான் உன்னை நேசிக்கிறேன், நன்றின்னு சொல்றதா? இத அந்த புத்தகாசிரியர் முதல்ல நம்புனாரா?
நிச்சயமா இல்ல. உங்களுக்கும் எனக்கும் இப்போ என்ன சந்தேகம் வருதோ அதே தான் அவருக்கும் வந்துச்சு. இது எப்படி வேலை செய்யும்னு அவருக்கு சுத்தமா புரியல. ஆனா டாக்டர் ஹியூலன் என்ன சொல்றாருன்னா, நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல, செய்ய மட்டும் செஞ்சா போதும் அப்படிங்கிறாரு. அதனால அவரும் அதை செய்ய ஆரம்பிக்கிறாரு.
சரி.
குறிப்பா நான் உன்னை நேசிக்கிறேன்ங்கிற வாக்கியத்தை மட்டும் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருந்திருக்காரு. அவரே சொல்றாரு, கொஞ்ச நாள்ல அதுவே ஒரு மந்திரம் மாதிரி எனக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருச்சு. அது எனக்குள்ள ஒரு ஆழமான அமைதியை கொடுத்துச்சு அப்படின்னு.
சரி, இதுல ஒரு சின்ன கேள்வி. என்னை மன்னித்து விடு, தயவு செய்து என்னை மன்னிக்கவும்னு ரெண்டு வாக்கியம் வருதே. ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் மாதிரி தானே இருக்கு?
நல்ல கேள்வி. இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம். இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. ஒரு பார்வை என்னன்னா, என்னை மன்னித்து விடுங்கிறது நம்ம யதார்த்தத்துல ஒரு பிரச்சனையை உருவாக்கின அந்த தவறான நினைவை நமக்கு தெரியாம நம்ம அனுமதிச்சதுக்காக மன்னிப்பு கேட்கறது.
ஓ.
தயவு செய்து என்னை மன்னிக்கவும் அப்படிங்கிறது அந்த நினைவை முழுசா அழிச்சு அந்த பதிவுல இருந்து எங்களை விடுவீங்கன்னு தெய்வீகத்துக்கிட்ட வைக்கிற ஒரு கோரிக்கை மாதிரி.
புரியுது. ஒண்ணு நம்ம தப்ப ஒத்துக்கிறது, இன்னொன்னு அதுல இருந்து விடுதலை கேக்குறது.
சரியா சொன்னீங்க. ரெண்டும் சேர்ந்து அந்த சுத்தப்படுத்துற வேலையை முழுமையாக்குது.
சரி, இந்த நாலு வாக்கியங்களை சொல்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இது எப்படி அந்த மனநல நோயாளிகளை குணப்படுத்தியது? அங்கதான் எனக்கு இன்னும் ஒரு பெரிய இடைவெளி தெரியுது. அவர் தனக்குத்தானே சொல்லிக்கிட்டது எப்படி இன்னொருத்தரை குணப்படுத்தும்?
இப்போதான் நாம ஹோ ஓ போனோ போனோவோட மிக ஆழமான, அதே சமயம் ரொம்பவே சவாலான ஒரு பகுதிக்கு வர்றோம். அதுதான் 100% பொறுப்பு, 100% ரெஸ்பான்சிபிலிட்டி.
100% பொறுப்பா?
ஆமா. டாக்டர் ஹியூலனோட தத்துவப்படி உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்கும் நீங்க தான் முழு பொறுப்பு.
எல்லாத்துக்குமா? ஒரு நிமிஷம். அதாவது என்னோட உடல் நலம், என்னோட வேலை, இதுக்கெல்லாம் நான் பொறுப்புன்னு புரிஞ்சுக்க முடியுது. ஆனா ரோட்ல நடக்கிற ஒரு விபத்துக்கோ இல்ல வேற யாரோ செய்யற தவறுக்கோ நான் எப்படி பொறுப்பா முடியும்? இது நியாயமாவே இல்லையே.
அந்த நியாயமில்லாத உணர்வு தான் நம்மளோட பொதுவான புரிதல். ஆனா ஹோ ஓ போனோ போனோ கேட்கிற கேள்வி இதுதான். ஒரு விஷயம் உங்க அனுபவத்துக்குள்ள வந்திருக்குன்னா அது எங்க இருந்து வந்துச்சு?
உங்க பார்வையில, உங்க காதுல, உங்க மனசுல அது பதிவாகி இருக்குன்னா அது உங்க யதார்த்தத்தோட ஒரு பகுதி. அந்த யதார்த்தத்தை உருவாக்குறதுல உங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு.
அப்போ கேள்வி என்னவா இருக்கணும்?
கேள்வி அவங்க கிட்ட என்ன தப்புங்கிறது இல்ல. அதுக்கு பதிலா எனக்குள்ள என்ன இருக்கு, என்ன நினைவு ஓடிக்கிட்டு இருக்கு, அது இந்த நபரையோ அல்லது இந்த சூழ்நிலையையோ என் வாழ்க்கையில இப்படி ஒரு பிரச்சனையா கொண்டு வந்திருக்கு, இதுதான் கேள்வி.
இது புரிஞ்சுக்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த கருத்தரங்களை கூட யாரோ ஒருத்தர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானா அதுக்கும் நாங்க தான் பொறுப்பான்னு கேட்டலா படிச்சேன்.
ஆமா, அதுக்கு டாக்டர் ஹியூலின் சொன்ன பதில் ரொம்ப முக்கியம். இது குற்றஞ்சாட்டுறது, பிளேம் பத்தினது இல்ல, இது பொறுப்பேற்கிறது, ரெஸ்பான்சிபிலிட்டி பத்தினது.
சரி.
அவர் அந்த நோயாளிகளை குற்றவாளிகள்னு பார்க்கல. அவங்களோட செயல்களுக்கு காரணமா இருந்த தங்கிட்டையும் பகிரப்பட்டிருக்கிற அந்த நினைவுகளை, அந்த புரோகிராம்களை அவர் பார்த்தாரு.
ஓ, அப்படியா?
அந்த நோயாளிகளோட மருத்துவ ஃபைல்ஸை படிக்கும்போது அவருக்குள்ள ஒரு கோபம், வலி, அருவருப்பெல்லாம் வந்துச்சு. அவர் அந்த நோயாளிகளை சுத்தப்படுத்தல, தனக்குள்ள எழுந்த அந்த உணர்ச்சிகளை, அந்த பகிரப்பட்ட நினைவுகளை சுத்தப்படுத்தினார்.
அப்போ அந்த நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னித்து விடுங்கிறத?
ஆமா, அது அவர் தனக்குள்ள இருந்த அந்த ப்ரோக்ராம்ஸ் கிட்ட தான் சொன்னாரு.
அப்போ நீங்க மாறும்போது உங்க உலகம் மாறுங்கிறது தான் இதோட மைய கருத்தா?
மிகச்சரியா சொன்னீங்க. நீங்க உங்களை சுத்தி இருக்கிறவங்களை குணப்படுத்தவோ மாத்தவோ சேஷ்டை பண்ண தேவையில்லை. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த பிரச்சனையை உருவாக்குற பகுதியை நீங்க குணப்படுத்தினா போதும்.
நீங்க மாறும்போது
நீங்க மாறும்போது அந்த பிரச்சனை சம்பந்தப்பட்ட உங்க யதார்த்தமும் மாறும். இதுதான் அந்த மருத்துவமனையில நடந்த அதிசயம். அவர் தனக்குள்ள இருந்ததை சரி செய்ய சரி செய்ய வெளியே இருந்த நோயாளிகளோட நிலையில முன்னேற்றம் தெரிஞ்சது.
இந்த இடத்துல அறிவியலை பத்தியும் கொஞ்சம் பேசுனீங்க. பெஞ்சமின் லிபெட் என்பவரோட பரிசோதனை. ஒரு செயலை செய்யணும்னு நாம நினைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம மூளையில அதுக்கான செயல்பாடு தொடங்கிடுதுன்னு சொல்றது.
ஆமா.
அப்போ நம்மளோட சுய விருப்பம், அதாவது ஃப்ரீ வில்லுங்கிறதே ஒரு மாயையா?
அற்புதமான கேள்வி. நாம ஒரு முடிவெடுக்கிறோம்னு நினைக்கும்போது உண்மையிலே ஏற்கனவே நம்ம ஆழ் மனசுல இருந்து கிளம்புன ஒரு தூண்டுதலை தான் நம்ம வார்த்தைகள்ல சொல்றோம்.
அந்த தூண்டுதல் எங்கிருந்து வந்தது?
அதுதான் விஷயம். அது பழைய நினைவிலிருந்து, அதாவது ஒரு ப்ரோக்ராம்ல இருந்து வந்ததா, இல்ல தெய்வீகத்துக்கிட்ட இருந்து உள்ளுணர்வா வந்ததா, இது நமக்கு தெரியாது.
சரி.
இங்கதான் ஹோ ஓபோனோபோனோ ஒரு வித்தியாசமான பார்வையை தருது. அது சுய விருப்பத்தை விட சுய மறுப்பை பத்தி, அதாவது ஃப்ரீ வாண்ட் பத்தி பேசுது.
சுய மறுப்பு அப்படின்னா?
ஆமா, அந்த தூண்டுதல் நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னாலும் அந்த தூண்டுதலுக்கு செவிசாய்த்து அதன்படி செயல்படலாமா வேணாமான்னு தேர்ந்தெடுக்கிற ஒரு சின்ன வாய்ப்பு அந்த நொடியில நமக்கு இருக்கு.
ஓகே.
அந்த தூண்டுதலுக்கு எதிர்வினையாற்றுறதுக்கு பதிலா அதை கவனிச்சு சுத்தப்படுத்துறதை தேர்ந்தெடுக்கிறது தான் சுய மறுப்பு.
இந்த சுத்தப்படுத்துற செயல் அந்த நொடியில ஒரு இடைவெளியை உருவாக்கி நினைவின்படி செயல்படுறதுக்கு பதிலா உள்ளுணர்வின்படி செயல்பட நமக்கு உதவுது.
அதனாலதான் தொடர்ந்து சுத்தம் செய்யுங்கள்னு சொல்றாரா?
அதேதான். எது எங்கிருந்து வருதுன்னு ஆராயறதை விட வர்றதெல்லாம் சுத்தம் செய்யறது தான் நம்ம வேலை.
இந்த நவீன முறைய டாக்டர் ஹியூ லென் மார்னா சிமியோனாங்கிற ஒரு பெண் கிட்ட இருந்து கத்துக்கிட்டதா சொன்னீங்க. பாரம்பரிய ஹோஹோபோனோமோக்கும் மார்னா உருவாக்குன இந்த நவீன முறைக்கும் என்ன வித்தியாசம்?
இது ஒரு மிக முக்கியமான பரிணாம வளர்ச்சி. பாரம்பரிய ஹோஹோபோனோங்கிறது ஒரு சமூக நிகழ்வு.
சமூக நிகழ்வா?
ஆமா. ஒரு குடும்பத்துல பிரச்சனைன்னா எல்லாரும் ஒன்னா கூடி ஒரு நடுவர் முன்னாடி உக்காந்து ஒவ்வொருத்தரும் அவங்க மனக்குறைகளை பேசி மன்னிப்பு கேட்டு பிரச்சனைய தீர்ப்பாங்க. இதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கணும்.
ஆனா அது எல்லா நேரத்திலயும் சாத்தியம் இல்லையே.
நிச்சயமா. இங்க தான் மோர்னாவோட பங்களிப்பு ஒரு புரட்சியை ஏற்படுத்துது. அவர் உருவாக்குன சுய அடையாள ஹோ ஓபோனோபோனோ முற்றிலும் தனிநபர் சார்ந்தது.
அப்போ இதுக்கு வேற யாரும் தேவையில்லையா?
தேவையில்ல. எந்த நடுவரும் தேவையில்ல. எல்லாம் உங்களுக்குள்ளேயே நடக்குது. நீங்க தனியா உட்காந்துக்கிட்டு உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் இருக்கிற பிரச்சனையை சரி செய்ய முடியும். ஏன்னா பிரச்சனை வெளியே அவர்கிட்ட இல்ல, உங்களுக்குள்ள இருக்கிற அவரை பத்தின நினைவுல தான் இருக்கு.
இது இந்த முறைய ஒரு உலகளாவிய பயிற்சியாக மாத்திருச்சு.
கரெக்ட்.
சரி, இன்னைக்கு நாம இவ்ளோ விரிவா பேசியிருக்கோம். ஒருவேளை இந்த உரையாடலை கேக்குறவங்க நினைவில் வச்சுக்க வேண்டிய மிக முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன?
நிச்சயமா. மூணே மூணு விஷயங்களை சொல்லலாம். முதல் விஷயம், நம்ம பிரச்சனைகளுக்கு காரணம் வெளியே நடக்கிற சம்பவங்கள் இல்ல, நமக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டு இருக்கிற பழைய நினைவுகள் தான், புரோகிராம்கள்.
சரி.
ரெண்டாவது, நம்ம யதார்த்தத்துல வர்ற எல்லாத்துக்கும் நல்லதோ கெட்டதோ நாம 100% பொறுப்பேத்துக்கணும். இது குற்ற உணர்ச்சிக்காக இல்ல, அதை மாத்துற சக்தியை நம்ம கையில் எடுக்கிறதுக்காக.
மூணாவது?
மூணாவது, அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டு அந்த நினைவுகளை சுத்தப்படுத்த உதவுற கருவிகள் தான் அந்த 4 மந்திர வாக்கியங்கள். நான் உன்னை நேசிக்கிறேன், என்னை மன்னித்து விடு, தயவுசெய்து என்னை மன்னிக்கவும், நன்றி.
இது ஒரு உடனடி தீர்வில்ல, இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சிங்கிறது முக்கியம் இல்லையா?
ரொம்ப முக்கியம். இது ஒரு மாத்திரை கிடையாது, இது ஒரு வாழ்க்கை முறை. இது பிரச்சனைகளை தீர்க்கறத விட பிரச்சனைகள் வராத ஒரு மனநிலைய, ஒரு பூஜ்ய நிலைய உருவாக்குறத பத்தினது.
புரியுது.
உங்களுக்குள்ள இருக்கிற எதிர்மறை ஆற்றல்களை நீங்க தூய்மைப்படுத்த தூய்மைப்படுத்த ஒரு வெற்றிடம் உருவாகுது. அந்த வெற்றிடத்தை தெய்வீகம் சரியான வழிகாட்டுதலாலும் உள்ளுணர்வாலும் நிரப்பும். இதுதான் இதோட அடிப்படை நம்பிக்கை.
அருமை. இறுதியாக உங்களுக்கான ஒரு சிந்தனை. டாக்டர் ஹியூ லென் ஒரு இடத்துல சொல்றாரு, மக்கள் உங்க வாழ்க்கைக்கு வர்றதே உங்களுக்கு தொந்தரவு செய்யதானே.
ஆமா, அது கொஞ்சம் வேடிக்கையா இருக்கும்.
ஆனா அடுத்த வரியிலே அதுக்கு ஒரு அழகான விளக்கம் கொடுக்கறாரு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் அன்பின் கண்களால் பார்க்கவும் உள்ளுணர்வின் அடிப்படையில் செயல்படவும் நமக்கு இன்னொரு வாய்ப்பளிக்க தோன்றும் கடந்த காலத்தின் நினைவுகளே.
சோ உங்க அன்றாட வாழ்க்கையில உங்களை எரிச்சல் ஊட்டுற ஒரு நபர், கோபப்படுத்துற ஒரு செய்தி, இல்ல கவலை தர்ற ஒரு சூழ்நிலையை நீங்க சந்திக்கும்போது உடனே எதிர்வினையாற்றத்துக்கு பதிலா ஒரு கணம் அமைதியா உங்களுக்குள்ள திரும்பி, எனக்குள்ள என்ன நடக்குது, அது இந்த பிரச்சனையா வெளியே தெரியுதுன்னு கேட்டு மெதுவா அந்த 4 வாக்கியங்களை சொல்லி சுத்தப்படுத்த ஆரம்பிச்சா என்ன நடக்கும்? யோசிச்சு பாருங்க.